பழம்பெரும் நடிகை ராஜசுலோச்சனா வரலாறு. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளின் முன்னணி கதாநாயகியாக இருந்தவர். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாள மொழிகளில் முன்னூத்தொன்பது படங்களுக்கு மேலே அவர் நடித்திருக்கிறார். M G R, Sivaji Ganesan, N T Ramarao, Nageswara Rao, Rajkumar, S S Rajendran, Nambiar போன்றவருடன் ஜோடியாக நடித்து இந்த தமிழ் மக்களை கட்டி போட்டவர். மிக சிறப்பாக நடனமாடக்கூடியவர். ஹீரோயினாக நடித்தாலும் சரி, வில்லியாக நடித்தாலும் சரி, மிகச்சிறந்த நடிப்பை அளிக்கக்கூடியவர் தான் இந்த ராஜசுலோச்சனா. இந்த ராஜசுலோச்சனா யார், அவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் எப்பொழுது சினிமா துறையில யாரால வந்தார், இந்த சினிமா துறையில் அவருடைய சாதனைகள் மற்றும் அவருடைய வாழ்க்கையில் நடந்த எல்லா சுவாரஸ்ய விஷயங்களையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது ஆர் எஸ் Raja Talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க. நடிகை ராஜசுலோச்சனா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சு அன்று பிள்ளையார் செட்டி பக்தவச்சலம் நாயுடு மற்றும் தேவகி தம்பதியருக்கு மகளாக பிறந்தார். இவரது தந்தை பக்தவச்சலம் வெள்ளைக்காரன் காலத்திலேயே சென்னையில் ரயில்வே துறையில பணிபுரிந்தவர். பெற்றோரிட்ட பெயர் ராஜீவ லோசனா. பள்ளியில இவரிடம் அந்த ஆசிரியர் பெயரை கேட்கும் பொழுது ராஜசுலோச்சனா என்று மழலை மொழியில் சொல்லவே அதுவே பெயராக மாறிப்போனது. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இந்தி என பன்மொழி படங்களிலும் நடித்து இவர் பட்டையை கிளப்பினார். தெலுங்கு தாய்மொழியாக கொண்டாலும் படித்தது, வளர்ந்தது, நடித்தது எல்லாமே தமிழகத்துல தான். இவரது தாய்க்கு நடனம், இசையில நல்ல ஆர்வம் இருந்ததால எட்டு வயதிலேயே ராஜசுலோச்சனாவுக்கு வாய்ப்பாட்டு, வயலின், சப்தஸ்வரம் என கற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவரும் முறையாக இவை எல்லாவற்றிலும் தேர்ந்திருக்கிறார். பின்னர் திரைப்படங்கள்ல திருவிதாங்கூர் சகோதரிகள் லலிதா, பத்மினி ரெண்டு பேரும் ஆடுவதை பார்த்து தானும் அவர்களைப் போலவே நடனம் ஆட வேண்டும் என்ற எண்ணம் சிறு வயதிலேயே அவருக்கு வளர்ந்ததாம். இதை அவரது பெற்றோரிடம் சொல்லவே மகளின் விருப்பத்திற்கு மறுப்பு சொல்லாம நாட்டியமும் கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. திருவல்லிக்கேணியில லலிதா என்பவரிடம் நாட்டியத்திற்கான ஆரம்ப பாடத்தை இவர் கற்றிருக்கிறார். பத்மினி வைஜெயந்தி மாலாவை உருவாக்கிய கே ஏ தண்டபாணியிடம் பரதநாட்டியம் கற்றிருக்கிறார். குச்சிப்புடி, கதகளி நடனங்களையும் அந்தந்த வல்லுநர்களிடம் இவர் கற்று தேர்ந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல கன்னடத்துல ஒரு சிறு வேடத்துல இவர் அறிமுகமானார். இந்த படம் தமிழ்ல சத்திய சோதனை என்ற பெயரில் மொழி மாற்றம் செய்யப்பட்டது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வந்த பராசக்தி படத்திலேயே ராஜசுலோச்சனா சிவாஜியின் தங்கை கல்யாணியாக நடிக்க வேண்டிய வாய்ப்பு கிட்டியிருக்கிறது. ஆனால் அந்த சமயத்துல அவர் கர்ப்பவதியாக இருந்ததால் அந்த வாய்ப்பு ஸ்ரீரஞ்சனிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படித்தான் இந்த மிகச்சிறந்த வாய்ப்பை அவர் இழந்திருக்கிறார். தொடர்ந்து அவருக்கு முதல் படமாக வந்தது ஏ பி நாகராஜன் இயக்கத்தில் வெளியான நால்வர் படம். அதனைத் தொடர்ந்து மாங்கல்யம், பெண்ணரசி ஆகிய படங்கள்ல ராஜசுலோசனாவை ரசிகர்கள் அனைவரும் கவரும் வகையில் அந்த படங்கள் இவரை கொண்டு போய் மக்களிடம் சேர்த்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல வெளியான பெண்ணரசி படத்துல ஒரு நாட்டின் அரசியல் நிர்வாகத்திற்குள் ஊடுருவி நாட்டின் அமைதியை குலைத்து விடும் நாட்டியக்காரி ஜீவாவாக பேர் சொல்லும்படியான கதாபாத்திரத்துல இவர் நடித்திருந்தார். வில்லியாகவும் பி எஸ் வீரப்பாவுக்கு ஜோடியாகவும் நடித்திருந்தார். படத்துல இ வி சரோஜா, சூரியகலா என ரெண்டு கதாநாயகிகள் இருந்தும் நாட்டியக்காரி ஜீவாவின் நடனத்துல தான் ரசிகர்கள் அனைவருமே சொக்கி போயிருக்கிறாங்க. அப்போது அவரை நேரில் பார்த்து விட வேண்டும் என அவரது வீட்டு வாசல்ல ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் வந்து குவிந்திருக்கிறாங்க. மர்ம வீரன், அறிஞர் அண்ணாவின் ரங்கோன் ராதா, எம்ஜிஆருடன் குலே பகவாலி ஆகிய படங்கள்ல இவர் நடித்திருக்கிறார். சிவாஜியுடன் அம்பிகாபதி படத்திலும் இவர் நடித்தாராம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல வெளியான டி ஆர் ராமண்ணா இயக்கத்தில் வெளியான குலே பகவாலியில தன்னுடைய வசீகரிக்கும் சிரிப்பாலும் சொக்க வைக்கும் பார்வையாலும் ரசிகர்களை இருக்கையை விட்டு எழ முடியாதவாறு கட்டி போட்டிருக்கிறார். டி ஆர் ராஜகுமாரி அவருடன் காந்த கண்ணழகி ஜி வரலட்சுமி ஆகியோரும் நடித்திருக்கிறாங்க. மூணாவது நாயகியை தான் இந்த ராஜசுலோச்சனா நடித்தாங்க. ஆனாலும் தனக்கே உரிய தனி நடிப்பாற்றலால் ரசிகர்களை கவர்ந்திருக்கிறார். ஆசையும் நேசமும் இரத்த பாசத்தினால் ஏங்குவதை பாராயடா என்ற பாடல்ல ஆதிவாசி பெண்ணாக கல் குடித்து போதையில மயங்கிய பெண்ணாகவும் வார்த்தைக்கு வார்த்தை விக்கலுடன் தள்ளாடிக்கொண்டே இவர் ஆடிய ஆட்டம் பார்வையாளர்களை பரவசப்படுத்தியதுன்னு தான் சொல்லணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல வெளியான தை பிறந்தால் வழி பிறக்கும் படத்துல எஸ் எஸ் ஆரின் தங்கையாக இவர் நடித்தார். படம் மாபெரும் வெற்றி பெற்றது. இதுல தை பிறந்தா வழி பிறக்கும் பாடல் பொங்கலின் சிறப்பை வெளிப்படுத்தும் விதத்துல அமைந்தது. வசந்த முல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே என ரசிகர்களின் மனங்களை மயக்க வைத்த நடிகை இவர். சிறந்த நடன கலைஞர், நாயகி, வெள்ளி, நகைச்சுவை, குணச்சித்திரம் என பன்முக திறன்களை காட்டிய நடிகை இவர். தனக்கான கதாபாத்திரங்களை துளி கூட பிசகாமல் மெருகேற்றி நடிப்பதில் தனக்கென்று தனி முத்திரை பதித்தவர் தான் இவர். ஒரே நேரத்துல தமிழ், தெலுங்கு மொழி படங்களை நடித்து கொடிகட்டி பறந்திருக்கிறார். எம்ஜிஆர், சிவாஜி, தெலுங்குல என்டிஆர், கன்னடத்துல ராஜ்குமார் என அனைத்து முன்னணி நட்சத்திரங்களும் நடித்து தனது யதார்த்தமான அபார நடிப்பை இவர் வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் நடிக்க வந்த நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த நடிகை இவர். இனிமையான குரலும் மென்மையாக பேசவும் தெரிந்த நடிகை. அதற்கு இவர் பேசும் வசனங்கள் தான் சாட்சி. இவர் திரைப்பட நடிகர் மற்றும் இயக்குனரான சி எஸ் ராவ் என்பவரை மணந்தார். பதினேழு வயதுல நடிக்க வந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல குணசாகரி என்ற கன்னட படத்துல தான் அறிமுகமாகி அதன் பின்னர் தமிழ்ல சத்திய சோதனை படம் மூலம் தமிழுக்கு அறிமுகமானார். பின்னால அமெரிக்காவிற்கு புலம் பெயர்ந்தார். அமெரிக்காவில் இருந்தபோது நடன பள்ளிகள் நடத்தி வந்திருக்கிறார். பின்னர் மீண்டும் இந்தியா திரும்பி சென்னையில புஷ்பாஞ்சலி நிருத்திய கலாகேந்திரம் என்ற நாட்டிய பள்ளியை துவக்கி நாட்டிய கலைஞர்களை உருவாக்கும் பணியில் ஈடுபட்டு வந்திருக்கிறார். கைதி கண்ணாயிரம் படத்துல ராஜசுலோச்சனா பாடிய கொஞ்சி கொஞ்சி பேசி மதிமயக்கும் வஞ்சகனின் உள்ளம் வலைவிரிக்கும் பாடலும், எம்ஜிஆர் ஜோடியாக நல்லவன் வாழ்வான் படத்துல பாடிய குற்றால அருவியிலே குளித்தது போல் இருக்குதா என்ற பாடலும் அந்த காலத்துல பட்டி தொட்டி எங்கும் கலக்கின பாடல்கள். ஜெய்சங்கரின் துணிவே துணை படத்தில் கொள்ளை கூட்ட தலைவியாகவும் எம்ஜிஆரின் இதய கனியில வில்லியாகவும் இவர் நடித்தார். படித்தால் மட்டும் போதுமா படத்துல சிவாஜியை மணந்து படிப்பறிவு இல்லாதவர் என அவரை வெறுக்கும் கதாபாத்திரங்கள்ல பிரமாதமாக நடித்திருந்தார். அரசிளங்குமரி, மகாகவி காளிதாஸ், கவலை இல்லாத மனிதன், தாய் மகளுக்கு கட்டிய தாலி, தை பிறந்தால் வழி பிறக்கும், வணங்காமுடி, அம்பிகாபதி, அலாவுதீனும் அற்புத விளக்கும், ரங்கூன் ராதா போன்றவை ராஜசுலோச்சனா நடிப்புல வந்த முக்கிய படங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது வரைக்கும் இவர் நடித்த படங்கள் பெற்றதாய், மாங்கல்யம், பெண்ணரசி, குலேபகவாலி, மர்ம வீரன், ரங்கூன் ராதா, ராஜாராணி, அலாவுதீனும் அற்புத விளக்கும், அம்பிகாபதி, சாரங்கதரா, வணங்காமுடி, பத்தினி தெய்வம், தை பிறந்தால் வெளிப்பிறக்கும், வாழ்க்கை ஒப்பந்தம், மஞ்சள் மகிமை, ராஜமகுடம், சகோதரி, தாய் மகளுக்கு கட்டிய தாலி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலிருந்து எழுபது வரைக்கும் கவலை இல்லாத மனிதன், பொன்னி திருநாள், சங்கிலித்தேவன், அரசிளங்குமரி, நல்லவன் வாழ்வான், தூய உள்ளம், படித்தால் மட்டும் போதுமா, பரிசு, என் தம்பி, திருமால் பெருமை, பாரத விலாஸ், நான் அவன் நிலை, சில நேரங்களில் சில மனிதர்கள், இதயக்கனி, துணிவே துணை, பாலாபிஷேகம், காயத்ரி, காஞ்சி காமாட்சி, இளஞ்சோடிகள், எங்க வீட்டு வேலன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இவர் கடைசியாக நடித்த படம் தான் எங்க வீட்டு வேலன். பழம்பெரும் நடிகை ராஜசுலோச்சனா அவர்கள் சிறுநீரக கோளாறால் அவதிப்பட்டு வந்திருக்கிறார். சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனை ஒன்றில் அனுமதிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு மார்ச் ஐந்து காலை தனது எழுபத்தி ஏழாவது வயதுல காலமாகி இருக்கிறார். இவருக்கு சியாம் சுந்தர், ஸ்ரீ தேவி ஆகிய மூன்று பிள்ளைகள் உள்ளனர். ஏழு ஆண்டுகளுக்கு முன்னர் இவரது கணவர் ராவ் காலமாகி இருக்கிறார். இந்த இந்திய திரைவானில் பேரொளி சுடர்விட்டு ஒளிரும் நட்சத்திரம் தான் இந்த ராஜசுலோச்சனா அவர்கள். இதுவே நடிகை ராஜசுலோச்சனா உடைய வாழ்க்கை வரலாறு. நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன், நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த R S Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது.
கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.